வணக்கம். diabetes 60 அப்படின்ற வீடியோ எல்லோரும் பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. ஸோ அதை சர்க்கரை நோய் சம்மந்தமான ஒரு 60 டிப்ஸ் வந்து சொல்லிகிட்டு இருந்தேன். ஸோ அதில் 30 டிப்ஸ் தான் சொல்லியிருக்கேன். மிச்சம் இருக்க சில டிப்ஸ் சொல்கிறதுக்குள்ளேயும் ஒரு சில வேலைகள் காரணமாக நான் கண்டினியூஸாக வீடியோ போட முடியாமல் போச்சு. ஸோ அதனுடைய கண்டினியூஷன் வீடியோ தான் இது. ஸோ அதாவது சர்க்கரையின் அளவு வந்து அதிகமாக ஆகும்போது அதனை கட்டுப்பாட்டுக்குள்ளே வைக்கிறதுக்கு நம்ம என்ன மாதிரி உணவுகளை சேர்த்துக்கிட்டால் நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அதில் முக்கியமானது நம்ம வீட்டில் எல்லோரும் இருக்கிற அஞ்சரைப்பெட்டி ஜாமானில் ஒரு முக்கியமான விஷயம், அதுதான் வெந்தயம். இரண்டாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த நித்திய கல்யாணி பூன்னு இருக்கும். ஸோ அதில் சிவப்போ இல்லை வெள்ளை நிறம் எது கிடைத்தாலும் அதை கஷாயமாகவோ இல்லை டீ போட்டு சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக அதிக சர்க்கரை இருந்தால் கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் சில நாட்டு மருந்து கடைகளில் வந்து நீங்கள் வெந்தய சூரணம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அதாவது வெந்தயம், சீரகம், ஓமம், கருஞ்சீரகம் எல்லாம் காம்பினேஷன் பண்ணி ஒரு சூரணம் இருக்கும். அதை வந்து உங்கள் மருத்துவர் அணுகி அதிக சர்க்கரை இருக்கிறவங்க இந்த சூரணத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சாப்பிட்ற உணவில் பாகற்காய் கூட்டு சேர்த்துக்குங்க, கோவைக்காய் கூட்டு சேர்த்துக்குங்க, முருங்கைக்காய், ஆவார இலை இதெல்லாம் வந்து சேர்த்துக்குங்க. அது மட்டும் இல்லாமல் மாவு பொருட்கள் அதிகமாக எடுக்கிற மாதிரி இருந்தால் அதில் கொஞ்சம் ஓமம் எள்ளும் சேர்த்துக்கிட்டிங்கனாலும் உங்களுக்கு சர்க்கரையின் அளவு அதிகமாக இருந்தால் அது கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த சர்க்கரையின் அளவு ரொம்ப அதிகமாக இருக்குது, கண்ட்ரோலே பண்ண முடியலனாலும் இதுக்கான மருந்துகள் ஹோமியோபதியில் இருக்குது. ஸோ இதே வெந்தயம் வந்து ஒரு ஹோமியோபதியில் மெடிசின்ஸாகவும் இருக்குது, சரிங்களா? உங்களுக்கான இண்டிகேட்டிவ் மெடிசின்ஸாக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் அதை எடுத்துக்கலாம். மருத்துவர் அணுகி ஆலோசனை பெற்றுக்கிட்டு இதுக்கான மருந்துகள் எடுத்துகிட்டு கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோயை பற்றின சந்தேகங்கள் இருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, ஆன்லைன் மூலமாக கன்சல்டேஷன் பண்ணலாம். அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு பேமெண்ட் பண்ணிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.